Praise the Lord. வியாதி உன் தண்ணீரையும் உன் அப்பத்தையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன்னு சொல்லி யாத்திராகமம் இருபத்தைந்து இருபத்தி மூணுல நம்ம வாசிக்கிறோம். வியாதி அப்படின்றது என்ன? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாற ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு சுகர்னால ரொம்ப கஷ்டப்பட்டு சுகர் வந்து கால்ல எடுக்கிற நிலைமைக்கு போயிருவாங்க. அதே மாதிரி பிபி அதிகமாகி லோ பிபி ஹை பிபி அப்படின்ற மாதிரி நிலைமை போயிரும். சில பேர் கேன்சர்னால அஃபெக்ட் ஆகி இருப்பாங்க, கால் இல்லாம இருப்பாங்க, கை இல்லாம இருப்பாங்க, தன்னோட வேலைகளை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், தவிப்புகள் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பாடியிலையும் ஒவ்வொரு ப்ராப்ளம் இருக்கும். ஆனா வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன், நீ சாப்பிடுற சாப்பாட்டை தண்ணீரையும் அப்பத்தையும் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. இங்க வந்து பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ என்ன பண்றா? அவ வந்து தினமும் அவளுக்கு வந்து அந்த உதிரப்போக்கு போயிட்டே இருக்கும். பன்னெண்டு வருஷம் அவ வந்து அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில இருப்பாங்க. அப்ப ஏசப்பா வரத பார்த்து அவ எப்படியாவது அந்த வஸ்திரத்தை தொற்றணும், நமக்கு சுகம் வேணும். ஏன்னா நிறைய டாக்டர்கிட்ட போயிருவாங்க. நம்ம நிறைய தடவை அப்படித்தானே பண்ணுவோம். டாக்டர்கிட்ட போய் போய் இந்த டாக்டர் சரியில்லை, அந்த டாக்டர் சரியில்லை, அந்த டாக்டர் நல்லா பாப்பாரு, இந்த டாக்டர் நல்லா பாப்பாருன்னு என்ன பண்ணுவோம், சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். நமக்கு ஒரு பிரச்சனை சரியாகலைன்னா. அதே மாதிரி இவளுக்கும் அவளோட அந்த உதிரப்போக்கு சரியாவே ஆகாது. அதனால நிறைய அதுல இருக்கும் பைபிள்ல ஒரு வார்த்தை, நிறைய வைத்தியர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில அவ ஏசப்பாவை போய் அந்த வஸ்திரத்தை தொடுவா. ஒண்ணுமே பண்ண முடியாத சிச்சுவேஷன்ஸ்ல உட்கார்ந்துகிட்டு இருக்க தேவ பிள்ளைய உண்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, எந்த விஷயத்த பண்ண முடியாதுன்னு நினைச்சு இருக்கிறீங்களோ அந்த விஷயத்துல கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்ய போறாரு. அன்னைக்கு அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ என்ன பண்ணா, தன்னால ஒண்ணுமே பண்ண முடியல, எல்லா டாக்டர்கிட்டையும் எல்லா டாக்டரையும் ஆக்சுவலா பார்த்துட்டேன், கைவிடப்பட்ட நிலைமை அவளுக்கு. எல்லா டாக்டர்கிட்டையும் பார்த்து எவ்வளவோ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கா, எவ்வளவு செலவு பண்ணி அவ ஆஸ்தியெல்லாம் அழிஞ்சிருச்சாங்க. அவ பார்த்து பார்த்து அவ ஆஸ்தியெல்லாம் அழிஞ்சிட்டு இருக்கான். அதே மாதிரி உங்களுக்கும் இந்த நிலைமையில பத்து லட்சம் செலவு பண்ணேன், இன்னும் ஒண்ணுமே கியூர் ஆகல, இருபது லட்சம் செலவு பண்ணேன், என் ஆஸ்தியெல்லாம் போயிருச்சு, ஒன்னும் என் வீட்டுல உள்ள பிரச்சனை தீரல. அதாவது வீட்டுல யாரோ ஒருத்தர் பிள்ளைக்காக, அப்பாவுக்காக, அம்மாவுக்காக, குடும்பத்துல உள்ள யாருக்கோ ஒருத்தருக்காக நீங்க செலவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? உங்களை பார்த்துதான் தேவனோட வார்த்தை வருது. பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அன்னைக்கு வந்து கர்த்தரோட வஸ்திரத்தை தொட்டோன, ஓரத்தை தொட்டோன முழு சுகத்தை பெற்றுக்கொண்ட மாதிரி நீங்க எப்படி உங்க ஆஸ்தியெல்லாம் இழந்து எல்லாத்தையும் விட்டு கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறியோ தெய்வ பிள்ளைய உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு. நான் அவர் வந்து அவர் வஸ்திரத்திலேருந்து அவர் ஓரத்திலேருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு வந்த மாதிரி இன்று உங்க வீட்டுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுது. கர்த்தரோட வல்லமை கடந்து வருது. எந்த இடத்துல வியாதி படுக்கையில படுத்து கொண்டுட்டு இருக்கீங்களோ, எந்த பிரச்சனையில இருக்கீங்களோ, எந்த போராட்டத்தின் மத்தியில இருக்கீங்களோ, உங்களை பார்த்துதான் அந்த கர்த்தரோட வார்த்தை வருது. ஓரத்தை தொட்டு சுகப்பெற்று சுகப்பெற்று போன அந்த பன்னெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ மாதிரி நீங்களும் இன்னைக்கு ஒரு சுகத்தையும் அற்புதத்தையும் அற்புதத்தையும் கர்த்தர் செய்வார் உங்களுக்கு. மறப்பேனோ மறந்து போவேனோ உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ, மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ. ஜெபம். நேற்றும் இன்று மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. தண்ணீரையும் அப்பத்தையும் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி சொன்ன தேவ பிள்ளையே அப்பா, தண்ணீரையும் அப்பத்தையும் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி அப்பா சொன்னீங்களே ஏசப்பா. தேவ பிள்ளைய உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ உங்க தண்ணீரையும் உங்க அப்பத்தையும் கர்த்தர் நிச்சயமா ஆசீர்வதிப்பாரு. அதே மாதிரி வியாதியெல்லாம் உங்களை விட்டு விலக்குவாரு. எந்த போராட்டத்தின் மத்தியில வியாதியில படுத்து கொண்டு இருக்கிறீங்க, ஏந்திரிக்கவே முடியல, நான் பெட் ரிட்டனா இருக்கிறேன், என்னால ஒரு வேலையும் செய்ய முடியல, என் ஒர்க்கை பார்க்க முடியல, நான் எவ்வளோ நாள் இந்த போராட்டத்துல தவித்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தேவ பிள்ளைய உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, உன் வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன், உனக்கு பரிபூரண சுகத்தை அவர் கொடுக்க வல்லமையுள்ளவர். அன்னைக்கு பெரும்பாடு உள்ள ஸ்திரீக்கு செஞ்சவர் இன்று உங்களுக்கு செய்ய வல்லவர். இதை கேட்கும் போதே உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். இதை கேட்கிற உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும். யார் யார் கேட்குறீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா விதையை நான் விதைத்துட்டேன். ஆனா கர்த்தர் வந்து உங்களுக்கு அறுவடையை கொடுப்பாரு. கண்டிப்பா உங்க வியாதியை மாற்றி போட்டு, உங்க படுக்கையை மாற்றி போட்டு எழுந்து நடந்து உங்க இயல்பு வாழ்க்கைக்குள்ள போறதுக்கு கர்த்தர் கிருபை பாராட்டுவார். அப்பா சோஸ்திரம் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிக்க கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.